ஓகே. அப்போ என்ன ஆகும்னா, அந்த பொண்ணு வந்தீங்க அந்த பொண்ணு வந்து இந்த இந்த வாட்டி இங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம், அவ கொஞ்சம் மெச்சூரா வேற மாரி இருக்கேன். Okay, okay. அப்போ வந்து அந்த பொண்ணோட மெச்சூர் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் வேற மாரி இருக்கும். அவ ஆக்டிவ் எல்லாம் வேற மாரி சிம்டம் மாறும். அவளுக்கு வந்து அவள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு சேஞ்சஸ் அவ உடம்புக்குள்ள வரும். எப்படி இருக்கும்னா, அவ வந்து அவள அவ கண்ட்ரோல் பண்றது அவளால கண்ட்ரோல் அவளால பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கோவம் வரும் அவளுக்கு. அவளுடைய கோவம் உச்சபட்சம் எப்படி இருக்கும்னு சொன்னா, அவளால எவ்ளோ எவ்ளோ பெரிய பிரச்சனைய அவளால தனியா ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி ஒரு பவர் அவளுக்குள்ள இருக்கும். ஒரு மாரி அவளோட மனசு இறுகி இறுகி கொஞ்சம் ஒரு வரமாட்டாரா? சரி, ஏதோ முடிவுக்கு வாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணோட உச்சபட்ச கட்டத்துக்கு போயிடுவா அவ. அவ வந்து முழுக்க முழுக்க ஒரு மாரி ஒரு மாரி மாறிடுவா. இந்த வாட்டி என்ன பண்ணுவான்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு இருக்கும்போது யாராச்சும் அவள வம்பிழுத்தாலோ, திட்டினாலோ அவ அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டா, பேச மாட்டா. ஆனா இந்த வாட்டி அவ என்ன மாரி ரியாக்ட் பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராச்சும் அவளுக்கு பிடிக்காத முடிய புடிச்சு இழுத்தா கூட அவங்க முடிய புடிச்சு செவுத்துல அடிச்சுருவா. அப்படி ஒரு கோவம் வரும் அந்த பொண்ணுக்கு. அப்படியே டுவெல்த் முடிக்கிறா. டுவெல்த் முடிச்சதும் ஒரு காலேஜில சேர்த்து விடுறாங்க. டுவெல்த் முடிக்கிறப்ப டுவெல்த்து அவங்க கிளாஸ்மேட் ஒரு பையன் அந்த மாதிரி தான் அடிச்சு, அந்த பையனுக்கு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போயிடுவான். ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாரும் வந்து அந்த ஆர்ஃபனேஜ்ல சொல்லுவாங்க, இந்த பொண்ணு வந்து ரொம்ப மோசமா இருக்கா, இவள நீங்க கண்ட்ரோல் பண்ணலன்னா இது ரொம்ப டேஞ்சரா இருக்கும். அப்போ வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுவாங்க. பேசுறப்ப அந்த பொண்ணு சொல்லுவா, இல்ல என்ன அவன் வம்பு இழுத்தான் எனக்கு தெரியல, நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது, பட் ஆனா அவன் என்கிட்ட வம்பு இழுத்தான் அந்த மாதிரி சொல்லுவா. ஆனா அவ வந்து சொல்லிக்க மாட்டா, நான் தான் அதை பண்ணேன், எனக்கு நான் தான் பண்றேன் அப்படின்னு அவ சொல்ல மாட்டா. பட் அவ அவளுக்கே தெரியாது அந்த ஒரு கோவம் வந்துட்டாலோ இல்ல அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா அவளை ரொம்ப அ புல்லி பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப ஒரு மாரி ரொம்ப அவள ஷேம் பண்ணா, கிண்டல் பண்ணா அவளுக்கு பிடிக்காது. அந்த மாரி பண்ணும்போது அவளால தாங்க முடியாது. அவ கண்ட்ரோல மீறி போயிடுவா. ஒரு பத்து பேர் ஏறி இறங்குன மாரி ஆயிடுவா அவ. அந்த அளவு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிவ் பண்ண ஆரம்பிச்சுருவா. ஸோ அவ என்ன பண்ணுவான்னா, இப்போ டுவெல்த் முடிச்சுட்டா, இப்போ காலேஜ் சேர்த்துட்டாங்க. காலேஜ் போயிட்டுருக்கா. அங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் ஒ- ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது. அவ ஃப்ரெண்டு பழக பழகுறப்ப அந்த ஃப்ரெண்டோட லவ்வர் வந்து என்ன பண்றான்னா, அந்த பொண்ண ஏமாத்திடுறா. அதுல ஒரு பிரச்சனையா போகும்போது, அந்த இடத்துலயே வந்து அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுவா. அப்போ அந்த லவ்வர் கிட்ட போய் கேட்கும்போது அவன் வேற மாரி பேசுவான். இந்த டைம்ல கோவம் வந்து அவனே அடிச்சிருவான். அடிச்சு அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடும். அந்த டைம்ல தான் அவளுக்கு புரியுது, அவளுக்குள்ள ஒரு வினோதமான ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு, அவ நார்மலா இல்லன்ட்டு. அப்ப என்ன பண்ணுவான்னா, அவ யாரு கூடயும் பழக வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம எல்லார்ட்டயும் தள்ளி இருந்தா தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு, நான் ஆர்ஃபனேஜ்லருந்து சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி வேற வேற இடத்துல போயிட்டு நான் தங்கி என்ன பார்த்துக்கிறேன், நான் அங்கருந்து ஒர்க் பண்ணி நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அவ வாங்கிட்டு அந்த அந்த ஊரை விட்டு ஃபுல்லாவே யாருன்னே தெரியாத ஒரு இடத்துக்கு போயிடுவா. அங்க போகும்போது அங்க அவளுக்கு யாருமே தெரியாது. ஸோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருப்பா. அவ மட்டும் தனியா இருப்பா. யாருமே வரமாட்டாங்க, போக மாட்டாங்க. அவ கூட யாருமே பேச மாட்டாங்க. அவளும் யாரு கூடயும் பேச மாட்டா. ஆனா அவளுக்கு கான்டாக்ட்னு இருக்கிறது ஒரே ஒரு ஆள் தான். அது யாருன்னா அவளை பார்த்துக்கிற ஒரு டாக்டர். அந்த டாக்டர் வந்து சின்ன வயசுல இருந்தே அவ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாரு. அந்த டாக்டர் வந்து இடையில வந்து பதிமூணு வயசுல போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது பழைய ரிப்போர்ட் எடுக்கிறப்போ, அப்போ போய் அந்த டாக்டர் கிட்ட பார்க்கும்போது, இருங்க கமெண்ட் வந்துடுறேன். ம். என்ன டவுட்டு சொல்லுங்க தம்பி டவுட்டு. ஒண்ணும் இல்ல பிரதர். அவங்க சும்மா சொல்றாங்க ஓகேவா? என்ன சும்மா சொல்றாங்க? ம். அப்போ வந்து அந்த டாக்டர் அந்த டாக்டர்கிட்ட மட்டும் தான் இவங்களுக்கு கான்டாக்ட் இருக்கும். வேற யாரு கூடயும் அவங்க பேச மாட்டாங்க. ஒண்ணும் இல்ல. ஓகே. அதனால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாட்டி அந்த டாக்டர்கிட்ட மட்டும் தான் சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணாலும் போனாலும். அந்த டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வரக்கூடாதுன்னுட்டு, ஏன்னா இந்த பொண்ணோட சேஃப்டிக்காக, இந்த பொண்ணோட பாதுகாப்புக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு மிஷின் ஒண்ணு ரெடி பண்ணி குடுக்குறாரு. இத நீ வந்து உனக்கு கோவம் வரும்போது கண்ட்ரோல் பண்றதுக்கு இத யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் மாரி அவங்க கிட்ட குடுக்குறாங்க. கையில ஹேண்ட் க்ளோஸ் மாரி அவங்க போட்டுக்குவாங்க. உள்ளங்கையில இருக்கும் அந்த பட்டன் பிரஸ் பண்றது. ஓவரா கோவம் வந்தா ஜஸ்ட் ஒரு ஒரு பிரஸ் பண்ணிக்குவாங்க. அத பிரஸ் பண்ணும்போது அவங்களோட உடம்புல வந்து கரண்ட் ஷாக் பாஸ் பண்ற மாரி ஒரு ஃபீல் பண்ணிக்குவாங்க. அந்த மாரி குடுப்பாங்க. அந்த டாக்டர் குடுத்து டேப்லெட்டும் குடுப்பாரு. பட் எல்லா டைம் டேப்லெட் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாரி டைம்ல யூசர் அப்போ வந்து அந்த அந்த இது அந்த ஹேண்ட் க்ளோவ்ஸ் வாங்கிக்குவாங்க அவங்க. அவங்களும் அப்படியே லைஃப் போயிட்டே இருக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டாக்டர் சொல்லுவாரு, "உனக்கு நீ இது மாரி தனியாவே இருந்தா எப்படிம்மா? உன்னோட ஃபேமிலி உனக்குன்னு யாராவது இருக்கணும். நீ தனியா இருந்தா எப்படி இருக்கும்?" அப்படின்னு சொல்லிட்டு அவர் டாக்டர் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாரு. அப்போ வந்து ம் புரியா வாய வச்சுட்டு கம்முனு இரு. சரிடா. ம். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த டாக்டர் அப்படின்னா, நீ வந்து இது மாரி தனியா இருக்கக்கூடாதும்மா.